சிறப்பாக சேவை செய்த ரோட்டரி சங்க கவர்னர் ஏ கே எஸ் சுந்தரவடிவேலுக்கு நன்றி சொல்லும் நிகழ்வு மற்றும் சிறப்பாக செயல்பட்ட ரோட்டரி சங்கங்களுக்கு விருது வழங்கும் நிகழ்வு கோவை மாவட்டத்தில் நடைபெற்றது.
ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்னின் கவர்னராக பதவி வகித்த அட்வொகேட் ஏ கே எஸ் சுந்தரவடிவேலு மற்றும் அவரின் மனைவி வழக்கறிஞர் முருகம்மாள் ஆகியோருக்கு சிறப்பாக சேவை செய்வதற்கு நன்றி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. விழாவிற்கு வந்திருந்தவர்களை ரோட்டரி சங்க உதவி ஆளுநர் ரொட்டேரியனை திருமுருகன் வரவேற்றார். ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்னின் கீழ் கோவை, பாலக்காடு, திருச்சூர் மற்றும் எர்ணாகுளம் மாவட்ட ரோட்டரி கிளப்புகள் செயல்படுகின்றன. இந்த நான்கு மாவட்டங்களில் நூத்தி எழுபத்தி ஆறு ரோட்டரி கிளப்புகள் இயங்கி வருகின்றன. இந்த ரோட்டரி மாவட்டத்துக்குள் கவர்னராக சேவை புரிந்த அட்வொகேட் ஏ கே சுந்தரவடிவேலு அந்த பணியில் இருந்து இன்று விடைபெறுகிறார். இந்த சேவை நிறைவு விழாவும் அவரின் சேவைக்கு நன்றி செலுத்தும் நிகழ்வும் நடைபெற்றது. ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்னின் நான்கு ஜோன்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதில் கோவை ரோட்டரி மாவட்டம் ஜோன் ஒன்னில் வருகிறது. இந்த ஜோனில் மட்டும் ஐம்பது ரோட்டரி கிளப்புகள் இயங்குகின்றன. இந்த ஐம்பது ரோட்டரிகள் சார்பாகத்தான் இந்த நன்றி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பாக செயல்பட்ட முப்பத்தி ஐந்து ரோட்டரி சங்கங்கள், ரோட்டரி சங்க தலைவர்கள், உறுப்பினர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். கடந்த ஆண்டு ரோட்டரி சங்கம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டன. குறிப்பாக மக்களின் உடல்நலத்தை பேணும் வகையில் பல மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டன. மேலும் இளைஞர்களின் திறன் மேம்பாடு பயிற்சிகளும் ரோட்டரி சங்கம் சார்பில் நடத்தப்பட்டன. கோவை மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை மேம்படுத்தும் நோக்கில் கௌசிகா நிதி மேம்படுத்தும் நடவடிக்கை ரோட்டரி சங்கம் சார்பில் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஆயிரக்கணக்கான ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் அவர்களின் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன என குறிப்பிடத்தக்கது.
Special recognition award to President City. Thank you, Rotary Club.
One second, ready. One second, sir, ready. Okay sir.
Thank you. Excellence in youth service.
Sir, இங்கே பாருங்க sir.
Their Raila is like uh, national famous.
Sir, ready, ready. One second, ready, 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 madam, ready.